மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam மூலமாக சோழி பிரசன்னத்தின் மூலமாக நீண்ட காலமாக சூரிய பெயர்ச்சியை நான் சொல்லி வருகின்றேன். நவ கிரகங்களில் குருவாகட்டும், சனியாகட்டும், ராகு கேதுவாகட்டும் நீண்ட காலங்களை தன்னுடைய பயிற்சி காலத்தில் எடுத்துக்கொண்டாலும் கூட குறுகிய கால பயிற்சி தான். குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் அற்புதத்தை தரக்கூடிய ஒரு அருமையான பயிற்சி தான் சூரியனுடைய பயிற்சி. தேவர்களுக்கு தலைவர் என்று பார்த்தால் இந்திரன், அதேமாதிரி நவ கிரகங்களுக்கு தலைவர் என்று பார்த்தால் சூரியன் தான். சூரியனை மையமாக வைத்து மற்ற கிரகங்கள் இயங்கி வருகின்றன. ஆத்மகாரகன், பிதுர்காரகன் என்று சொல்வதை விட சூரியனுடைய சிறப்பு என்னன்னா எத்த மன இருளை அகற்றக்கூடியவன். நம்ம இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா இருள் சூழ்ந்த இந்த உலகத்துக்கு காலை கதிரவன் தோன்றும் பொழுது இருள் விலகி ஒளி பெறுவதைப் போல மன இருளை நீக்குகின்ற மகத்தான சக்தியை பெற்றவன் சூரியன். என்னுடைய அனுபவத்தை எத்தனையோ பேர் வாழ்க்கையில் பொன்னையும் பெண்ணையும் மண்ணையும் இழந்து கலங்கி மன ரீதியாக கடுமையாக வாழ்ந்தாலும் கூட அவர்களோட வாழ்க்கையில சூரியன் மட்டும் பலமாக இருந்து விட்டாலே போதும், இழந்த அத்தனையும் முழுமையாக பெறுகின்ற ஒரு வாய்ப்பை தருவான். அப்படிப்பட்ட சூரியன் பகவான் நவம்பர் மாதம் 16ஆம் தேதி 16/11/2024 காலை 7:16 மணிக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகின்றார். இந்த விருச்சிக சூரியனாகத்தான் இவர் பலன் தர போகிறார். ஒரு கிரகத்தின் நிலையை மட்டும் வைத்து ஒரு கிரகத்தினுடைய பயிற்சியை மட்டுமே முழுமையான பலனை சொல்லிவிடாது சோழி பிரசன்னத்தில். அந்த வகையில் மற்ற கிரகங்களுடைய இருப்பு என்று பார்த்தால் குரு பகவான். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில குரு வக்ரம் அடைந்திருக்கின்றார். அதே ரிஷபராசியில சந்திரனும் அவரோடு இணைந்து குருச்சந்திர யோகத்தை தருகின்றார். குருச்சந்திர யோகம் என்றால் சகட யோகம் என்று பெயர். சகடை என்றால் சக்கரம். சக்கரம் எதை காட்டுகிறது என்றால் மனித வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் கலந்த ஒரு நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும் என்பதைத்தான் காட்டுகின்றது. அதே நேரத்தில் கடகத்தில் செவ்வாய் வக்ரம் அடைந்திருக்கின்றார். கன்னியில ஞானகாரகன் கேது, துலாமுல பலம் பெற்ற சூரியன், விருச்சிகத்துல புதன், தனுசுல கலத்திரகாரகன் சுக்கிரன், கும்பத்துல வக்ர நிவர்த்தியான சனி பகவான், மீனத்துல ராகு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த சூரிய பெயர்ச்சி வருகின்றது. அருமையான காலம். கடந்த காலத்தினுடைய கசப்புகளும் வேதனைகளையும் மறைந்து துன்பமும் நீங்கி இன்பம் பெறக்கூடிய, நன்மை பெறக்கூடிய, எடுத்த காரியத்தில் வெற்றி நோக்கி நகரக்கூடிய அமையுமா இந்த சூரிய பிரசனம் என்பதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் மாயன் மயனை தொடர்ந்து நான் உங்களுக்காக சொல்லி வருகின்றேன். இந்த மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். என் தாய் பிரத்யேகரா விஷ்ணு மாயனுடைய பரிபூரணமான ஆசி தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்திற்கு கிடைக்க வேண்டும். அந்த வகையில் பார்க்கும்போது திருத்தணியில் அமைகின்ற பாதசனீஸ்வரர் ஆலயம் இந்த அளவுக்கு வந்திருக்குன்னா அது நீங்கள் செய்த சப்ஸ்கிரைப் தான். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சனி பகவானின் அருளை பெறுவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. இப்போ நம்ம சோழி பிரசன்னத்தின் மூலமாக தனுசு ராசிக்கு சூரிய பெயர்ச்சி எவ்வாறு இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கலாம்.
ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம், இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் இருக்கின்ற இடம் சிறப்பாக இருந்தாலும் கூட இன்னும் ஒரு உயர்ந்த நிலையை நோக்கி நகரமாட்டோமா? நல்ல தொழிலை இறைவன் கொடுத்திருக்கிறார். இந்த தொழிலில் ஒரு முன்னேற்றமோ, இதை விட சிறந்த ஒரு பொருளாதாரத்தில் நல்ல நிலையை அடையக்கூடிய நம் மனதிற்கு உகந்த ஒரு நல்ல தொழில் அமையாதா என்ற கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல தொழிலை அமைத்து தருவதில் இவனுக்கு ஈடு இணை ஏது? அப்பா பிள்ளை என்று சொல்வார்கள். அப்பா என்றால் சூரியன், பிள்ளை என்றால் சனி. இந்த அப்பா பிள்ளை இருவருமே அற்புதத்தை தரப்போகின்றார்கள். அதே நேரத்தில் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் சனி இருவராலும் நன்மைகளை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த சூரிய பெயர்ச்சியில தனுசு ராசிக்கு அமையுது. அதே நேரத்தில் விரயத்தில் சூரியனும் அஷ்டமத்தில் செவ்வாயும் அர்த்தாஷ்டகத்தில் ராகுவும் நிலை கொண்டிருப்பதனால கொஞ்சம் உடல்நிலையில கவனமாயிருங்க. நீண்ட தூர பயணங்கள் செய்யும் போது கவனமாயிருங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பயணங்கள் செய்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த காலத்தில் அமையும். அதாவது பொருளாதாரத்தில் உயர்ந்த ஒரு மனிதனுடைய தொடர்பு, அதன் மூலமாக தொழிலை வாழ்க்கையை நல்ல முறையில் நடத்துவதற்கான ஒரு சந்தர்ப்பம் அமையும். இது வரைக்கும் தொழிலை பொறுத்த வரைக்கும் மதில் மேல் பூனை தான். வலமா இடமா நேரா என்ற ஒரு கலங்கிய நிலையில் இருந்தவருக்கெல்லாம் இந்த சூரிய பெயர்ச்சி ஒரு நல்ல மாற்றத்தை தரும். மனசுங்க, மனதை பொறுத்த வரைக்கும் இருள் நிறைந்து காணப்பட்டவங்க வாழ்க்கையில் மனம் ஒளி பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அதற்கு சூரியனும் சனி பகவானும் துணை செய்வார்கள். அதே நேரத்தில் விரயச காலத்தில் சூரியன் இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க. ஏதாவது ஆசைப்படுவதில் தப்பு இல்லை. அதீத ஆசையின் காரணமாக சில தவறான முடிவுகளை எடுப்பதற்கும் அரசு துறையில் பொதுத்துறையில் வேலை செய்யக்கூடிய யூனிஃபார்ம் அணிஞ்சு வேலை செய்யவர்கள்லாம் சற்று கவனமாக இருக்கணும். காரணம், புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் செவ்வாய். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் செவ்வாயின் சிறப்பை சொல்லிக்கொண்டே போகலாம். அதே நேரத்தில் செவ்வாய் பலம் இழந்து வக்ரகதியில் இருப்பதனால ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்கள். இந்த காலகட்டத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இடம் பொருள், அதாவது மண் சம்பந்தமாக பூமி சம்பந்தமாக தொழில் வகையில் ஈடுபட்டாலும் சரி, மண் பொன் சம்பந்தமான ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமாக இருங்க. வாங்கும் பொழுதும் விற்கும் பொழுதும் எச்சரிக்கையாக இருங்க. அந்த மண் மட்டுமல்ல, பெண் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படுங்கள். காதல் திருமணமோ பெரியவங்க பார்த்து திருமணமோ இருந்தாலும் கூட நிதானமாக போக்கை கைப்பிடிகள். ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிப்பதில் எந்த தப்புமே இல்லை. அதைத்தான் செவ்வாய் தருகின்றார். அதே நேரத்தில் அரசு துறையில் வேலை செய்யக்கூடியவர்கள்லாம் கவனமாக இருக்கணும். திண்ணை எப்படா காலியாகும் என காத்திருப்பதை போல சில மாற்றங்களை பகைவர்கள் செய்ய இருப்பதனால உங்கள் மீது வீண் பழிபாவங்களை உருவாக்குவதற்கான முயற்சியில் இருப்பதனால கவனமாக இருங்க. நிதானமும் பொறுமை இருக்கும். அதே நேரத்தில் கவலையே பட வேண்டாம். தலைக்கு வந்தது தலைப்பாயோட போகும் என்பதை போல களத்திரகாரகன் சுக்கிரன் இருப்பதனால நல்ல மாற்றம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கோபதாபங்கள் எரிச்சல்கள் வந்தாலும் களத்திரகாரகன் சுக்கிரன் பலமாக இருப்பதனால் நன்மை செய்ய முயற்சிப்பதனால் அந்த பிரச்சனையும் அத்துடன் முடிந்துவிடும். சிலரெல்லாம் வீட்டை பிரிந்து குடும்பத்தை பிரித்து கலங்கி போயிருப்பார்கள். கவலையே பட வேண்டாம். அந்த நிலை மாறி குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழ்கின்ற நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமைத்து தருவார்கள். வெளிநாடு வேலை முயற்சி பண்ணதுல தப்பே கிடையாதுங்க. ஆனாலும் யோசித்து முடிவெடுங்கள். ஒரு கூட்டு தொழில் செய்பவர்களுக்குள்ள விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக கெட்டு போவதில்லை. செவ்வாய் அஷ்டம ராசி சஞ்சரிப்பதனால தான் எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்றேன். அதே நேரத்தில் ராசிநாதன் குரு வக்ரம் பெற்று 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற காலமும் இந்த சூரிய பயிற்சி தான். சனி வக்ர நிவர்த்தியாகிவிட்டதுனால இடையூறாக இருந்தவர்கள் அத்தனை பேருமே விலகி போவார்கள். இவன் கொடுப்பதை யார் தடுப்பார்? மூன்று கிரகங்கள் இந்த சூரிய பயிற்சியில. சூரியனை பொறுத்தவரை விரயஸ்தானத்தில் இருந்தாலும் கூட அந்த விரயத்தை சுபசெலவாக மாற்றுகின்ற தன்மையை களத்திரகாரகன் சுக்கிரன் தரப்போகின்றார். சனி பகவானும் இதுவரை கொடுக்க மறந்ததை அற்புதமான ஒரு மாற்றத்தோடு தரப்போகின்றார். சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டிற்கும் இழந்தது அத்தனையுமே மொத்தமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த சூரிய பயிற்சி. என்ன கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் கவனத்தோடும் இருந்து விட்டீர்களானால் கடந்த கால கசப்புகளும் வேதனைகளும் இழப்புகளும் மறந்து எதிர்காலத்தில் ஒரு நம்பிக்கை மனதில் துளிர்விடும். மனதில் ஒரு பிரகாசமான ஒரு ஒளி ஏற்படும். அந்த வகையில குரு வக்ரம் பெறும்போது சுகாதிபதியான குரு பகவான் வக்ரம் பெறும் பொழுது மருத்துவ செலவு கொஞ்சம் தரதான் செய்வார். அந்த மருத்துவ செலவிலிருந்து அவரே அந்த மருத்துவ செலவிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மையும் தரக்கூடியவர். ஒரு அற்புதமான காலகட்டத்தை குரு பகவான் வக்ரம் அடைந்திருப்பது என்னை பொறுத்தவரை உடல்நலத்தில் கவனமாக இருந்துட்டீங்கன்னா போது வேற எந்த பாதிப்புகளும் இல்லை. நிதானமும் பொறுமையும் இந்த காலகட்டத்தில் அவசியம். என்னை பொறுத்தவரை தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கின்ற ஒரு நிலைதான். நல்ல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றங்களையும் மூன்று கிரகங்கள் தரப்போகின்றன. கவலையே பட வேண்டாம். எந்த கிரகம் கெடுபலன் தந்தாலும் அதிலிருந்து உங்களை காக்கின்ற கவசம் சனி பகவானும் களத்திரக்காரன் சுக்கிரன் தான். அப்பாவும் பிள்ளையும் அற்புதத்தை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் தனுசு ராசிக்கு அமைந்திருக்கிறது. அப்பா என்ற சூரியனும் பிள்ளை என்ற சனி பகவானும் நல்ல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றங்களையும் இந்த காலகட்டத்தில் தருவார். அதை விட இன்னொரு சிறப்புங்க, இந்த மாதம் 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு களத்திரகாரகன் சுக்கிரன் வருகின்ற ஒரு காலகட்டம். ராசிக்கு 2ஆம் இடத்தில் வருகின்ற சுக்கிரன் பலன்களை அள்ளித்தரப்போகின்றார். உங்களுடைய புதிய முயற்சிகளுக்கும் நீங்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியாயினும் அந்த முயற்சி நல்ல விதமாக நடப்பதற்கான சந்தர்ப்பத்தை தரப்போகின்றார். ராசிக்கு விரையாதிபதி செவ்வாய் வக்ரம் பெறுவது ஒரு விதத்துல யோகம்தான், கவலைப்பட வேண்டாம். நல்ல மாற்றம் நிறைந்த முன்னேற்றம் நிறைந்த ஒரு காலகட்டம். அதே நேரத்துல நம்மளுடைய வாழ்க்கையில இந்த உடல் பலமும் தெய்வ பலமும் அவசியங்க. வெறும் மனோபலத்தை மட்டும் வைத்துக்கொண்டு சாதிக்க முடியாது. தெய்வம் பலம் பெறுவதற்காக விடிய காலையில சூரியனுடைய வழிபாடும், முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு இருக்கின்ற சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் பண்ணுவது ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.